ஆனால் எவ்வளோ டெவலப்மெண்ட் ஆயிருக்குல்ல. இங்கெல்லாம் தண்ணி அப்படி நிற்கும். என்னதான் பண்ணாங்க தெரியலையே.
பாப்பா ஆஃப் ஆனி ஏற போகுது, அப்படியே போ உள்ள.
ஏதாச்சும் உயரத்துல நிற்கிறேன் பார்ப்போம். ஸ்ட்ரெயிட்டாக உள்ள போவா வளையுமா?
லெஃப்ட் எடுத்துக்கோ.
ஆனா பல தெருக்கள்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு தாரிக்கு. நிறைய இடத்துல முன்னேற்றம் பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரிய கடல் மாதிரி நிற்கும். ஆனா இந்த இடம்லாம் இன்னைக்கு இவ்வளவு மழையிலையும் கெட்டலைங்கிறது பெரிய விஷயம்தான். இதா இருக்குல்ல, இந்த மாதிரி இடங்கள்லாம் ரொம்ப கட்டும்.
நம்ம தொழிலே இப்ப போகுது.
மழை நேரத்துல இப்படி வேலை பார்க்குறோம். பத்தி இந்த இடம்லாம் அழகா போட்டிருக்காங்க, அப்படிதானே? நம்மலாம் இங்க மூணு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இடுப்புல வேட்டியை இழுத்து கட்டிக்கிட்டு நின்னோம்.
ம். போனாச்சு வந்து
ஆமா,
போட்டா.
இப்பெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு, பரவாயில்ல. இதுதான் தெரியும். மழை பெஞ்சாலும் மண்ணுல தண்ணி நிக்காம இருக்கிறதுக்கு மந்திரம் தான் படிச்சுட்டு வரணும். இந்த அளவுக்கு மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு, அவ்வளவுதான். இன்னொன்னு சில நேரங்கள்ல சில நாட்களில் இது வத்திருச்சு அப்படின்னா இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்காது, அவ்வளவுதான். ஸோ போக்குவரத்திற்கு பொது வாழ்வுக்கு இடைஞ்சல் இல்லாத மாதிரி இருந்தால் போதும். இந்த மாதிரி காடு கரைக்கு மழை நீர் தள்ளப்படுது, நல்லா இருக்கு. இந்த பஸ்ஸுக்கு ரைட் சைடில் இருக்கு. இந்த இடம் காட்டு பகுதி தான் இல்லை? இந்த இடம் ரொம்ப பள்ளமா இருக்கு. உங்க வீடுகள்லாம் வந்துட்டா ரொம்ப சிரமம். ஆனா இப்போதைக்கு காடா இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இங்க கால்வாய் வெட்டி விட்டுருக்காங்க இந்த இடத்துக்கு தண்ணீர் வந்து நிற்பதற்கு. இதெல்லாம் ஓகே, இப்படிதான் பண்ணணும். இதா இருக்கு இல்லையா? தேவையில்லாத இடத்துல இது கொண்டு வந்து மழை நீரை விட்டாச்சு, முடி.
இந்த கிளைமேட்டை நம்ம ஊரை வந்துட்டு பார்க்கும்போது இவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஆக்சுவலி இந்த மாதிரி நேரம் கிட்டத்தட்ட மணி ஒரு 2-3 மணி இருக்கும். இந்த நேரத்தில் இந்த பனிமூட்டமான ஒரு சின்ன ஒரு சாரல் காற்றாக வீசக்கூடிய இந்த பகுதியை பார்க்கும்போது அப்படியே வந்துட்டு நம்ம ஒரு கொடைக்கானலில் ட்ரிப் போகிற மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க, இந்த இடத்த பார்க்கலாம், பிரம்மியமாக இருக்கு. இந்த இடத்த தான் அரசு கவனம் கொள்ள வேண்டும். இந்த பகுதிகள் தான் ரொம்ப சேதமடைந்து இருக்கின்றன. கொஞ்ச நேரத்து நேரத்து இந்த பகுதிகள் குடியிருப்புகள் ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கு. இன்னும் உள்ள போகலாம், கிட்டத்தட்ட முட்டுக்காலுக்கு மேலே தண்ணீர் நிற்கும் இந்த இடத்துல. இன்னும் சில நாட்கள் இந்த இடம் வந்துட்டு சேரும் சகதியமாக ஆகிடும். ஸோ இந்த இடத்த அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதனை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
போயிடலாமா? போயிடலாம்.
Careful, safety is must. Left எடுத்துக்கோ. ஏ அப்பா, இது என்ன கடலா? ஐயா, இது என்ன குளமா? எப்ப கொஞ்சம் மழையில இது இப்படி கட்டியிருக்கு? எல்லா தண்ணியும் இங்க வந்துடும் அழகா. ஆ, இது குளம் மாதிரி இருக்கே.
மழை என்ன மழை பெஞ்சிருக்கு, குளம் மாதிரி கிடக்கும்.
இல்ல இல்ல, நான் அதை சொல்லல. இந்த இடம் ரொம்ப மற்ற இடம் மாதிரி இல்லாம ஒரு அழகா புதுசா ஒரு குளம் வந்து உருவான மாதிரி இருக்கே.
மழை என்ன மழை பெஞ்சிருக்கு?
ஆனா ஊர்ல இப்போதைக்கு அதிகமான மழைகள்லாம் எதுவும் இல்லை, இதெல்லாம் இல்லைல்ல, தண்ணிலாம் கெட்டல. ஊர்ல இந்த மாதிரியான இடங்களுக்கு தண்ணி வர வச்சுட்டானுங்க. உள்ளுக்குள்ளெல்லாம் அந்த அளவுக்கு தண்ணி கட்டல, காட்டு பகுதியில மட்டும்தான் கட்டி கிடக்கு. அது நல்ல விஷயம் இல்ல. ஆமா, மழையை வந்துட்டு நம்ம மந்திரம் பண்ணி நிப்பாட்ட முடியாது. மண்ணை உறிஞ்சு எடுத்துக்கிட்டாதான் உண்டு தண்ணியை.
மழை பெய்யலன்னா குளிர்ச்சியா இருக்காது.
ம் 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 இங்க வீடு இருக்குதா என்ன பின்னாடி?
ஆனால் அந்த ஒரு வீடு இருக்குது, அண்ணா தெரியாது.
ஆஹா, அழகா இருக்கா நான் பார்க்க. இங்க போக முடியுதா? நடந்து போக முடியுதா?
அது மாதிரி தண்ணிக்குள்ள தான் நடந்து போகணும்.
நீங்க அப்படியே வந்தீங்க?
நான் இப்படிலாம் வந்தேன், அது எப்படி போகணும்?
சரி சரி சரி, ஓகே. அழகா இருக்கு. எங்க ஊர்ல புதுசா ஒரு ஏரி உருவாயிருக்கு. இந்த ஏரியா வந்துட்டு காடு கரையில இருக்கிறதுனால தண்ணி கட்டுறது தப்பு இல்லை. திருப்பு திருப்பு.
இங்கேருந்து தண்ணி வடிஞ்சு அங்கே ஓடி இருக்கு. போ. இது அந்த குளம் தான், வேற ஒன்றும் இல்லை. அப்படியே ரைட்டில் எடுத்து நேரம் போக முடியாதா? சரி, திருப்பிக்கோ திருப்பிக்கோ. இங்கே வீடு பகுதிகள்லாம் இருக்கு கொஞ்சம். காட்டு.
இதெல்லாம் இப்ப போட்ட ரோடு மாமா. இது மண் பாதை. இந்த ரோடு மட்டும் இங்க உள்ள போற ரோடு மட்டும் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
உள்ள போற ரோடு மட்டும் இப்ப போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் மண் பாதை, போகவே முடியாது. தண்ணி வந்தா ஃபுல்லா கெட்டிரும். இப்படிதானே?
வேணாம் வேணாம், இப்படி போ இப்படி போ. இங்கே என்ன போலாமா?
இப்படி போயிடலாமே.
போயிருக்கியா?
போயிருக்கேன்.
போக முடியுமா என்ன?
பாருங்க, ஆழம் இருக்கா? ரோடு போட்டிருக்கு. ரோடு
இந்த நாங்கெல்லாம் வீடு வந்தால் கஷ்டம். ஆனால் இப்போதைக்கு ப்ராப்ளம் இல்லை.
அங்க பாரு அந்த வீடு.
ஆமாம், போ.
வா. இந்த பார்த்தீங்களா நன்னீர் எல்லா பகுதிகளிலும் இருந்தும் குறிப்பாக நம்ம ஊரில் முக்கிய இடங்கள்ல கட்டி இருக்கக்கூடிய தண்ணி அரசினுடைய முயற்சியால் இதுபோல் கால்வாய்கள் மூலம் கொண்டு வரப்பட்டு கடல் நீரில் சேர்க்கப்படுது. இதை எதற்கு நாங்கள் படம் பிடிச்சி காட்டுறோன்னா, ஒரு அரசை குறைதான் கூறிக்கொண்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே சரியாக செய்யும் போது பாராட்டலாம். அப்பொழுதுதான் அவங்களுக்கும் ஒரு பாராட்டு கிடைச்ச மாதிரி இருக்கும். இப்போ வந்துட்டு திட்டிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, என்னப்பா நம்ம இவ்வளோ செய்கிறோம், இப்போ ஒன்றுமே நம்ம சரியில்லைங்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறுப்பு வந்துடும். அப்படி இல்லாமல் நல்லதாக இருக்கிற பட்சத்தில் நம்ம வாழ்த்தலாம். தம்பி பாப்பா பார்த்து சகதி சேருமா இருக்குது, வேட்டி கட்டியிருக்கா. பசங்கள்லாம், எங்கள் ஊர் பசங்கள்லாம் மீன் பிடித்து விளையாடுகிறார்கள். நல்லா இருக்குல்ல பார்க்க? பிள்ளைங்களுக்கு என்ன சந்தோஷம், இதுதான் சந்தோஷம். ஆனால் இந்த பகுதி மட்டும் இதற்காகவே நேர்ந்து விடப்பட்டது போல் ஆயிப்போச்சு இந்த பகுதி முழுக்க. ஸோ இதை வந்துட்டு ஒரு குழாய்கள் அமைத்து அது மூலமாக வந்துட்டு இந்த மாதிரி மழை நீரை வெளியே அனுப்புனாங்கன்னா நல்லா இருக்கும். இந்த பகுதி மக்கள் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. அரசு அதையும் கொஞ்சம் கவனத்தில் இருக்க வேண்டுங்கிறத தாழ்மையாக நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா இந்த பகுதி மக்களும் வசிக்க வேண்டிய பகுதி தான், எல்லோரும் வசிக்க வேண்டிய பகுதி தான் இதுவும், அப்படித்தானே? பல இடங்களிலிருந்து மழை நீர்கள் கடலை நோக்கி பாய்கின்றன. அதை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாப்பா மாமா கால் வைக்கிறேன் பார்த்து, சரியா? மீன் வருதா? மீன் பிடிச்சிருக்கீங்களா? பிடிச்ச மீனை பார்க்கலாமா?
வேணா இட்டே போங்க.
அதை எடுத்துட்டு போய் என்ன பண்ண? கடல் மீனா?
ஆத்து மீன்.
ஆத்து இங்கே ஏது ஆறு?
இந்த இதுதான்.
இந்த மீன் கடல் மீனாக தான் இருக்கும் தம்பி.
கடல்ல இருந்து வந்ததுதான்.
ஆமாம் ஆமாம்.
காட்டுங்க பார்க்கலாம் மீனெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இவ்வளோ தண்ணிகை நம்ம சேர்த்து வச்சாலும் கூட பலன்தான். பிற்காலத்தில் இது நமக்கு உதவும். மழை ஒரு வரம் தானே ஒழிய அது சாபம் இல்லை. மழையை வரமாகவும் சாபமாகவும் ஏற்றுக்கிறது நம்ம தான். அடடடடா, பொடி பொடி மீனாக பிடிச்சிட்டு பசங்க விட்டு போயிருக்காங்களே, செத்துருச்சும் எல்லாம். இந்த மாதிரி குஞ்சு மீனெல்லாம் எடுத்து பிடிச்சிட்டு வேஸ்ட்டுன்னு விட்டு போயிட்டாங்க. செத்துருச்சு எல்லா மீனும். அடடா, குட்டி குட்டி மீன்லாம் செத்து கிடக்கு. இந்த மாதிரி எல்லா இடத்துலேருந்தும் தண்ணி வந்திருக்கு பாரு. கடல் அலையில அடிச்சுட்டு போகுது. இங்க இருந்து தண்ணி இங்க ஓடி வருது பாரு. கடலும் ஆறும் கலக்கும் இடம். ஆ,
இந்த மாதிரி ரெண்டா பிளந்து தண்ணி போற மாதிரி பண்ண கவர்மெண்டா?
ஆமா, அப்படின்னா தானே மக்களுக்கு பாதுகாப்பு. அந்த இடத்துக்கு நம்ம இப்போ போக முடியாது. அந்த இடம் நல்ல ஆழமான இடம்.
கருப்பா கலக்குறதுதான் ஆறு.
ஆமா, அந்த சாக்கடை தண்ணியிலேருந்து ஓடி வருது இல்லையா, அந்த பகுதியிலேருந்து ஓடி வர்றது தண்ணி அது. கடல் என்னத்தை தான் புஷ் பண்ணாலும் ஆறு அதனுடைய வேகத்தை நோக்கி பயணிது பாரு. அதான் சொல்லுவாங்க, பள்ளத்தை நோக்கி பயணிக்கும் ஆறுங்கிற மாதிரி. கரெக்டாக பாரு. மழை நீர் கடலில் கலந்தது. பேசுவோமா?